Nithyanandam பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் துவந்த்வாதீதம் ககனசதிருஷம் தத்வமஸ்யாதிலக்ஷ்யம் ஏகம் நித்யம் விமலமச்சலம் சர்வதி சாட்சிபூதம் பாவாதீதம் திரிகுணரஹிதம் சத்குரும் தம் நமாமி. நித்யானந்தம். நம்மளோட இணைந்திருக்கிற எல்லா அன்பர்கள், பக்தர்கள், kailasa வின் குடிமக்கள் மற்றும் ராஜ்யசபை உறுப்பினர்கள், ராஜ்யசபை பாராளுமன்ற உறுப்பினர்கள், சித்சபை பாராளுமன்ற உறுப்பினர்கள், நம்மளோட இணைந்திருக்கிற எல்லாரையுமே நாங்க வணங்கி வரவேற்கின்றோம். இன்றைக்கு ஷஷ்டியின் ஆறாவது நாள், கந்த பெருமானை கொண்டாடுற கந்த சஷ்டியின் ஆறாவது நாள் இன்னைக்கு. இன்னைக்கு வந்து பகவான் சுப்பிரமணியர் முருகப்பெருமான் வள்ளி தேவசேனைய மணந்து திருமணம் செஞ்சுக்கிற நாள் அப்படின்னு நம்ம கொண்டாடுறோம் ஆறாவது நாளா. நேத்து சூரசம்ஹாரம் நடந்து சூரரை வென்று, நேத்து சுவாமிஜி சொன்னது போல கிரௌஞ்சமலை கிழித்து போய் சூரரை வெல்றாரு. சூரபத்மனை வென்றது மட்டும் இல்லாமல் அந்த எதிரிகளை வந்து தன்னோட கிராண்ட் நரேட்டிவோட பாட்டா மாத்துறது ரொம்ப அருமையான இது. வந்து சுப்பிரமணிய பெருமானோட வாழ்க்கையிலும் சுவாமிஜியோட வாழ்க்கையிலும் நம்ம மறுபடியும் மறுபடியும் பார்க்கலாம். யார் ஒருவர் தாக்க நினைக்கிறாங்களோ அந்த தாக்குறவங்களை வந்து ரிலவெண்ட் இர்ரெலவெண்ட் ஆக்குறது, அந்த தாக்குதல்ல இருந்து அஃபெக்ட் ஆகாம இருக்கிறது ஒண்ணு. ஆனா போய் அந்த எதிரிகளை தன்னோட கிராண்ட் நரேட்டிவோட பாட்டா மாத்துறாரு. அங்கதாங்க கிளைமேக்ஸே அவரோட லைஃப்ல. ஏன்னா சூரபத்மனை வென்றதுக்கு அப்புறம் சேவல் கொடியா மாத்திடுறாரு, மயிலா மாத்திடுறாரு. தன்னோட வாழ்க்கை அவர் மீது, அவரோட உயிரின் மீதே, like they were behind his life, they were after his life. இந்த மொத்த இதையுமே வந்து அவ்வளோ அற்புதமா சுவாமிஜி வந்து நேத்து ரிவீல் பண்ணாரு. எப்படி வந்து தன்னோட வாழ்க்கையில, முருகப்பெருமானோட வாழ்க்கையில அவரு எம்பாடி பண்ற ஒரு முக்கியமான ட்ரூத் இந்த ஹோல் கந்தர் அனுபூதி தொடர்ந்து 6-7 நாட்கள், இன்னைக்கு 7வது நாள். ஏன்னா கந்த பெருமானோட அந்த சஷ்டி ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே சத்சங்க ஆரம்பிச்சுட்டாரு சுவாமிஜி. அதுக்கு முன்னாடியும் சத்சங்கம் இருந்தது. பட் இந்த சீரீஸோட பாகம் 1 வந்து அன்னைக்கு அறிமுக பாகம் அன்னைக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதை தாண்டி தினந்தோறுமே கந்தர் அனுபூதியை நம்ம எல்லாருக்குமே சொல்றாரு. அண்ட் நேத்திக்கு வந்து சுவாமிஜி நம்மளோட நம்ம நினைக்கிறது அந்த மெமரிஸ் நினையாது சும்மா இரு சொல்லற அப்படிங்கிறதுக்கான ஒரு முக்கியமான அர்த்தம் நேற்று சுவாமிஜி நம்மளுக்கு ரிவீல் பண்ணாரு. ஏன்னா பெரும்பாலான மக்கள் நம்ம என்ன நினைச்சிடறோம்னா, நம்மளோட
தடங்களுக்கு வருந்துகிறோம். இப்ப எல்லாருக்கும் கேக்குதுன்னு நான் நம்புறேன்.
இன்னும் சற்றே நேரத்துல நம்ம எல்லாருமே இன்னைக்கான ஸ்கந்த சஷ்டியின் 6வது நாள், இன்னைக்கு முருகப்பெருமானை பற்றி இது வந்து ஒரு பெனல்டிமேட் சத்சங் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து இன்னைக்குதான் வந்து கிளைமேக்ஸுங்களே. ஏன்னா இன்னைக்குதான் வந்து சுவாமிஜி நம்மளுக்கு கந்தர் அனுபூதியோட எசன்ஸ், நேத்து ரத்தினம் மாணிக்கம்னு பல வரிகள் ஆல்ரெடி சுவாமிஜி பேசிட்டாரு. நேத்து சுவாமிஜி சொன்னது வந்து இந்த நினைதலை பத்தி, அது நம்ம பாஸ்ட தொடர்ந்து நம்மளோட பிரசன்ட் ரியாலிட்டியில எடுத்துட்டு வரதை பத்தி ரொம்ப விராவரியா சுவாமிஜி வந்து ஒரு சத்சங் கொடுத்திருந்தாரு. மணி ஐயா அப்படிங்கிறது வந்து யூடியூப்ல போட்டிருக்கீங்க. கைலாயத்தில் அனைவரும் நன்றாக, nithyananda அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள், அவர்களின் நான் பார்க்க முடியுமா? நீண்ட நாள் கனவாகவே இருக்கிறது. கண்டிப்பாக. நீ அதே மாதிரி வித்யா அப்படிங்கிறவங்க, கௌசல்யா செந்தில், எல்லாருமே நாங்க வணங்கி வரவேற்கின்றோம். கண்டிப்பா பல பேரோட கனவு, எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க kailasa வரணும்னு. கண்டிப்பாக நீங்க kailasa வரலாம். நீங்க எல்லாருமே முதலாக நம்ம இந்தியாலேயே நம்மள கூட 3 ஆதீனங்கள், 3 இடத்துல வந்து உங்களால வந்து பரமசிவ சேனை ப்ரோக்ராம் அட்டென்ட் பண்ண முடியும். நீங்க எல்லாருமே வந்து இப்போ ஆதி கைலாஷ் பெங்களூர்ல விடுதி நம்மளோட ஆதீனத்துல வந்து ப்ரோக்ராம் நடக்கிறது. மற்றும் திருவண்ணாமலை nithyananda ஜென்மபூமி கஷேத்திரம் அண்ணாமலையாரே உதித்த அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ப்ரோக்ராம் நடக்கிறது. அது முக்கியமா கார்த்திகை தீபம் முன்னிட்டு இந்த தீபத்துக்கு நீங்க திருவண்ணாமலை வந்து அட்டென்ட் பண்றது பெஸ்ட்டுங்கய்யா. மணி ஐயா, நீங்க சொல்றீங்க நீண்ட நாள் கனவாக இருக்கிறது, வர முடியுமான்னு. வாங்க, கனவு நீங்க கனவா வச்சுக்க தேவையே இல்லை, அதை நிஜமா நீங்க மாத்தலாம். நீங்க kailasa திருவண்ணாமலையில வந்து நவம்பர் 1ஆம் தேதியில இருந்து டிசம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் ப்ரோக்ராம் நடக்குது. இன்னும் 3 நாள் இருக்கு. நீங்க அந்த 3 நாள் எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டு வாங்க. நீங்க வந்து அங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு மாசம் இருந்து கைலாயம்னா என்ன, சுவாமிஜி யாரு அப்படின்னு, ஏன்னா அவரோட சத்தியங்கள், அவரோட சுவாமிஜி வந்து ஒரு அனுபூதி, அந்த அனுபூதியை நீங்க அனுபூதி பூர்வமா உணரணும். அந்த அனுபூதி தான் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும்.
அண்ட் நீங்க ஃபர்ஸ்ட் வந்து பரமசிவ சேனா ப்ரோக்ராம் அட்டென்ட் பண்ணீங்கன்னா kailasa லைஃப் ஸ்டைல் வந்து உங்களுக்கு டைரக்டா you'll be able to directly experience the lifestyle of Kailasa.
சோ மணியையா கண்டிப்பா நீங்க வந்து பரமசிவ சேனை ப்ரோக்ராம் அட்டென்ட் பண்ணுங்க. மா கௌசல்யா செந்தில் நீங்களும் வந்து அட்டென்ட் பண்ணுங்க, மிஸ் பண்ணாதீங்க. வித்யா வித்யா அப்படிங்கிறவங்க, வித்யா சிஎஸ் அப்படிங்கிறவங்க வந்து கேட்டிருக்கீங்க, நானும் kailasa வரேன் அப்படின்னு. நீங்களும் கண்டிப்பா வரலாம், நீங்க எல்லாருமே வரலாம். முதலாக நீங்க எல்லாருமே வந்து பரமசிவ சேனை ப்ரோக்ராம் அட்டென்ட் பண்ணுங்க. இது ஒரு மாசம் முகாம், இலவச முகாம். நீங்க காசெல்லாம் கட்ட தேவையில்லைங்க ஐயா, எல்லாமே சுவாமிஜி வந்து அவரே பாத்துக்கிறாரு. நீங்க ஜஸ்ட் அந்த அனுபூதியை பெறத்துக்காக வந்தா மட்டும் போதும். பரமசிவ சத்தியம் இன்னைக்கு வந்து சுவாமிஜி 6 நாள் கந்தர் அனுபூதியும் அனுபவமும் கொடுக்குறாரு இல்லையா? நிஜமாலுமே நம்ம வாழ்க்கையோட அனுபூதி, பரமசிவனா நம்ம வாழறதோட அனுபூதியும் அனுபவமும், இது எல்லாமே சுவாமிஜி நம்மளுக்கு வந்து இந்த பரமசிவ சேனை ப்ரோக்ராம்ல கொடுக்குறாரு. அதுவும் முக்கியமா அண்ணா தீபத்தை முன்னிட்டு திருவண்ணாமலையில வந்து அட்டென்ட் பண்ண போறீங்க. எவ்வளவு ஒரு அற்புதமான விஷயம் அது. ஏன்னா நேத்தே சுவாமிஜி சொன்னாரு, 17 நாட்கள் வந்து ஸ்பெஷல் சீரீஸ் பரமசிவனின் அனுபூதியும் அனுபவமும் அப்படிங்கிறது வந்து நடக்க போகுது. நவம்பர் 21ஆம் தேதியில இருந்து டிசம்பர் 7ஆம் தேதி வரைக்கும். ஒரு இதுவே வந்து ஒரு அறுசுவை உணவா இருக்கு. அது வந்து நவரச நாடகமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சுவாமிஜி வந்து கந்த சஷ்டி முன்னிட்டு 6 நாட்கள் லிட்ரலி ஒரு அறுசுவை உணவு, ஒரு ஒரு சத்சங்கமே அவ்வளோ ஃபுல்ஃபில்லிங்கா இருக்கு. இந்த ஹோல் சத்சங்கம் நீங்க டைரக்டா எக்ஸ்பீரியன்ஷியலா ரிசீவ் பண்ணணும்னா எல்லாருமே ஆதி கைலாஷ்லயோ இல்ல kailasa திருவண்ணாமலையிலயோ இல்ல kailasa காஷிலயோ நீங்க வந்து அட்டென்ட் பண்ணலாம். நீங்க நம்மளுக்கு இப்போ பல பேர் நம்மளோட இணைஞ்சிருக்கீங்க. நீங்க எல்லாருமே எங்க இருந்து நம்மள பாக்குறீங்க? எத்தனை பேர் இந்தியால இருந்து, தமிழ்நாட்டுல இருந்து எத்தனை பேர் பாக்குறீங்க? எத்தனை பேர் வந்து யூஎஸ் டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ் இருந்து பாக்குறீங்கன்னு என்னோட கமெண்ட்ஸ்ல நீங்க எல்லாருமே போடுறீங்களா? மெயினா யூடியூப்ல கமெண்ட்ஸ் செக்ஷன்ல, யூடியூப் கமெண்ட் செக்ஷன்ல நீங்க எல்லாருமே போடுங்க. ஒரு ஃபியூ மினிட்ஸ் எடுத்து எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, எந்த இடத்துல இருந்து நீங்க ஜாயின் பண்ணிருக்கீங்க அப்படின்னு.
அண்ட் நீங்க எல்லாரும் வந்து டைரக்டா kailasa திருவண்ணாமலையில அட்டென்ட் பண்ணலாம். பகவான் பிறந்த இடம் அந்த nithyananda ஜென்மபூமி க்ஷேத்திரம்ல நீங்க வந்து டைரக்டா அட்டென்ட் பண்ணலாம். The whole place, அந்த ஹோல் ஸ்பேஸ் வந்து ரொம்ப the experience you'll get there is very sacred.
So நீங்க எல்லாருமே கண்டிப்பாக வரணும். முக்கியமா தீபத்தை முன்னிட்டு இந்த நித்யானந்தேஸ்வரர் பிரம்மோற்சவம் நடக்க போறது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், அண்ணாமலையாருக்கு வந்து கோலாகலமா இந்த கொண்டாட்டம் நடக்கும். ஏன்னா அதுக்காக தீபம் கொண்டாடப்படுறதே திருவண்ணாமலையில தான். நீங்க எல்லாருமே தீபத்தை முன்னிட்டு கண்டிப்பா தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் மிஸ் பண்ணாம வந்து அட்டென்ட் பண்ணணும். மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே பிளான் பண்ணி அட்டென்ட் பண்ணுங்க. அண்ட் எல்லாருமே நம்ம கூட இருக்கிற எல்லா பக்தர்கள், எல்லா வியூவர்ஸுமே எஸ், கண்டிப்பா கந்தசாமியோட அருள் கிடைக்க வேண்டுதல் வைத்தேன் அப்படின்னு போட்டிருக்கீங்க மா கௌசல்யா. அதனாலதான் உங்களுக்கு வந்து நேரா சுப்பிரமணிய பெருமான் முருகப்பெருமானே தானே தன்வாயால் சொல்லும் அவர் அனுபூதியை உங்களுக்கு கேட்கக்கூடிய இன்னைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்காரு. அதுவும் இன்னைக்கு சஷ்டி முடியற நாள். இன்னைக்கு வந்து கடந்த 6 நாட்களாக சுவாமிஜி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா வெவ்வேறு சத்தியங்கள் சொல்றாரு. இந்த கந்தர் அனுபூதி மூணுத்தோட பிரமாணம், பக்தியின் பிரமாணம், ஞானத்தின் பிரமாணம், நுட்பங்களின் பிரமாணம். அதாவது ஸ்தோத்திரம், சாஸ்திரம், சூத்திரம், இது மூணுமே வந்து கந்தர் அனுபூதியில இருக்கு. ஸ்தோத்திரங்கள் தான் பக்தியின் பிரமாணம். ஒரு ஒரு வரியிலும் முருகனுக்காக உங்க மனசையே உருக வைப்பாரு. ஒரு ஒரு வரியிலையும் முருகனை பத்தி, முருகப்பெருமானை பத்தி இவ்ளோ இனிமையா இவ்ளோ அற்புதமா சொல்லுவாரு அருணகிரிநாத பெருமான். அதுவும் முருகரே தானே தன்னை பத்தி சொல்றதுதான். ரெண்டாவதாக சாஸ்திரம், ஞானத்தின் பிரமாணம். ஒரு ஒரு வரியிலையும் மனமாயை மற்றும் ஜெகமாயை பத்தி பேசும்பொழுதோ, ஐம்புலன்களையும் இல்ல அஞ்சு பஞ்ச பூதங்களையும் பத்தி பேசும்பொழுதோ, இல்ல நேத்து மாதிரி நினையாத வாழ்வு அதை பத்தி பேசும்பொழுது, இது ஒன்னொன்னுத்துலயுமே அந்த ஞானத்தின் எசன்ஸ் பரமானுபூதி ஒரு ஒரு வரியிலுமே அடங்கியிருக்கும். கந்தர் அனுபூதியோட ஒரே ஒரு வரி எடுத்து, அதுவும் நேரடியா கந்த பெருமானே வந்து சொல்லும் பொழுது அந்த ஒரே ஒரு வரி எடுத்து நீங்க அதை மட்டுமே நம்ம பிராக்டிஸ் பண்ணணும், அதுவே நம்மள பரமானுபூதிக்கு வந்து எடுத்துன்னு போகும். நேத்து அந்த பாழ்வாழ்வு அப்படின்னு சொல்லி இருந்திருக்கிற அந்த ஒரே ஒரு வரியில எவ்வளவு அற்புதமான ஒரு சத்தியத்தை சுவாமிஜி நம்ம எல்லாருக்குமே ரிவீல் பண்ணாரு. ஏன்னா நம்ம பல முறை நாமளே நம்மளை பத்தி கண்டினியூஸா நம்மள நாமளே கீழே போட்டுக்கிறோம். லைக் என்ன, நம்மளோட மனம் தொடர்ந்து எல்லா அனுபவத்தையும் நேரடியாக அனுபவிக்க அனுமதிக்கல நம்மள. நீங்க ரியாலிட்டியை, you don't experience reality as it is. அதனாலதான் நம்ம வாட்டி சுவாமிஜி நேத்து வந்து திருஷ்டி சிருஷ்டியை பத்தி கூட டீட்டெயிலா சொன்னாரு, முன்னாடி சத்சங்களையும் சொன்னாரு. எப்படி நம்மளோட வாழ்க்கையை தொடர்ந்து நாம நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை பேஸ் பண்ணி தான் பாக்குறோம். வாழ்க்கை தானே எப்படி இருக்கிறத பேஸ் பண்ணி நம்ம பாக்குறது கிடையாது. அதுதான் அருணகிரிநாத பெருமான் வந்து பாழ்வாழ்வு அப்படின்னு சொல்றாரு. பழையச தொடர்ந்து மறுபடியும் மறுபடியும் எடுத்துன்னு வந்து பிரசன்ட் மூமெண்ட்ல போடுறது பாழ்வாழ்வு. ஒரு ஒரு வரியும் எப்பா இந்த வரிகள் எல்லாம் அங்க ஒன்னொன்னுத்துமே ஞானத்தின் அற்புதமான சத்தியங்கள் இருக்கு.
எப்படி ஒரு ஒரு வாட்டியுமே நம்ம தொடர்ந்து நம்மளோட கடந்த காலத்தை எடுத்துட்டு வந்து நிகழ்காலத்துல வச்சு அதை நம்ம மறுபடியும் மறுபடியும் அதே பிரச்சனைகள் அதே விஷயங்களை கொண்டு வந்து we are just grinding it back again and again and again. இதுதான் இந்த சத்தியத்துக்காக தான் சுவாமிஜி வந்து ரொம்ப அற்புதமா நம்ம எல்லாருக்குமே இந்த உண்மைகளை நம்மளுக்கு ரொம்ப டீட்டெயில்டா சுவாமிஜி சொல்லியிருக்காரு. அதே போலவே நம்மளோட இணைந்திருக்கிற எல்லா வியூவர்ஸுக்குமே ஒரு சின்ன கேள்வி, எத்தனை பேர் வந்து உங்கள எத்தனை பேர் இது வந்து உங்களோட 6வது நாள்? ஏன்னா 31வது வரியில நேத்து நீங்க எல்லாருமே இருந்திருப்பீங்க நேத்து சத்சங்கத்துல. 31வது வரியில அவரு அருணகிரிநாதர் பெருமான் சொல்றாரு, வாழ்வாழும் எனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தான் தாம் உள்ளவோ, வாழ்வாய் இனி நீ மயில் வாகனனே. சுவாமிஜி ரொம்ப அருமையா சொன்னாரு, என்னை நீ விதித்தனையேன்னு சொல்லும் பொழுது அவர் முருகப்பெருமான பிளேம் பண்ணல, அவர் வந்து தன்னை தானே தானே இல்லாத ஒரு மாயையில் தன்னைத்தானே இழுத்துக் கொள்வதை பத்தி தான் அருணகிரிநாத பெருமான் பேசுறாரு. சுவாமிஜி சொன்னது போல பல திராவிஷ கடவுள் விரோதிகள் பல பேர் வந்து இது இம்மீடியட்டா என்ன நினைக்கிறாங்க, ஓ அருணகிரிநாதரே வந்து முருகர் வந்து தான் தான் இழுத்தினார் அப்படின்னு சொல்றாருன்னு. ஆனா அதனாலதாங்க முருகரே நேரடியா வந்து நம்மளுக்கு ரியல் மீனிங் கொடுக்குறாரு. நேரடியா முருகப்பெருமானே வந்து தன்னோட அனுபூதியை எப்படி அடைவது அப்படின்றதுக்கான அந்த சத்தியத்தை ரிவீல் பண்ணிருக்காரு. இந்த பாழ் வாழ்வு என்னும் இந்த வாழ்வை வாழும் பொழுது எவ்வளவு ஒரு அருமையான வரி, பாழ் வாழ்வு எனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தன தாம் தாம் உள்ளவோ, வாழ்வாய் இனி நீ மயில்வாகனனே, வாழ்வாய் இனி நீ மயில்வாகனனே. வா, அவர் வந்து வாழ்வாழ்வு எனும் இப்படு மாயையில் வீழ்வாய் என என்னை விதித்தனையே, தாழ்வானவை செய்தன தாம் உள்ளவோ. இதுதான் நேத்து சுவாமிஜி சொன்னாரு, தாழ்வானவை அதாவது தனக்குள்ள இருக்கிற அந்த அகந்தை, நம்மளுக்குள்ள இருக்கிற நம்ம அகந்தை அகங்காரம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அது எல்லாமே சுய எதிர்பேச்சு. அந்த நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த சுய எதிர்பேச்சோ சுய மறுப்போ சுய வெறுப்பையோ நம்ம எப்பொழுதுமே ஒரு ஃபேக் ஹம்பிள்னஸோட வெளியில ப்ரொஜெக்ட் பண்றோம். சொசைட்டில நம்ம எப்பொழுதுமே சொசைட்டியோட அப்ரூவலுக்காக நம்ம ஃபேக் ஹம்பிள்னஸ், ஃபேக் ஹியூமிலிட்டியோட நம்ம ப்ரொஜெக்ட் பண்றோம். ரொம்ப எனக்கு எப்பொழுதெல்லாம் நான் வந்து இந்த ஃபேக் ஹம்பிள்னஸை பத்தி பேசுறேனோ எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அனுபவம், ஒரு சின்ன இன்சிடென்ட் ஒன்று ஞாபகம் வரும். இது வந்து பகவான் சுவாமிஜி சொல்லியிருக்காரு. இது வந்து ரமண மகர்ஷி, பகவான் ரமண மகர்ஷி வாழ்க்கையில நடக்கிற ஒரு அனுபவம். அண்ட் சுவாமிஜி இது வந்து இந்த லிவிங் Enlightenment புக்லயும் இருக்கு, gospel of living enlightenment book அப்படின்றதையும் இருக்கு. இது ரெண்டு புக்லயுமே இது ரொம்ப அருமையா சுவாமிஜி வந்து சத்சங்கத்திலயும் சொல்லியிருக்காரு இந்த அனுபவத்தை பத்தி. ஒரு வாட்டி ரமணரை பத்தி அவரோட பக்தர் வந்து ஒருத்தர் வந்து டீட்டெயில்டா பகவான் ரமணர் மகரிஷியை பத்தி ஒரு அருமையான ஒரு கவிதை எழுதி ஒரு கம்போசிஷன் பண்றாரு. சோ பண்ணதுக்கு அப்புறம் அவர் வந்து அட் ஒன் பாயிண்ட் அவர் இந்த புக் ஆல்மோஸ்ட் முடிக்க வராரு. அதோட புக்கோட அந்த முடிவு பகுதி, அந்த ரைட்டர்ஸ் பிளாக் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பல வாட்டி, அவர் முக்காவாசி முடிச்சிட்டாரு. ஆனா அந்த முக்கியமான பாட்டு அவரால் முடிக்க முடியல. அவரும் ட்ரை பண்றாரு, ட்ரை பண்றாரு, முடியல. ரமணரை பத்தி அவர் வந்து எவ்வளவு முடியுமோ அவ்வளோ லோக்வெண்டா சொல்லணும்னு நினைக்கிறாரு. பட் அவரால் அந்த புக்கை வந்து ஏதோ ஏதோ மிஸ் ஆகுது, கொண்டு வர முடியல கன்க்ளூஷனுக்கு. ஸோ அவரும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டு சரி ரமணரே கதி அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரமண மகரிஷிட்ட போறாரு. பகவான் ரமண மகரிஷிட்ட போயிட்டு பகவான் வந்து அப்படி சமாதியில உட்கார்ந்து இருக்காரு கண்களை மூடி. இந்த பக்தரும் போய் சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு சொல்லி அங்கேயே பகவான் முன்னாடி வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த புக்கை அங்கேயே வச்சிடுறாரு. வச்சுட்டு அப்பா என்னால இதுக்கு மேல எழுத முடியல, நீங்க தான் பாத்துக்கணும்னு சொல்லி ரமண மகரிஷிட்ட வந்து வேண்டிட்டு அவர் போயிடுறாரு. மறுநாள் காத்தால வரும்பொழுது அந்த பக்தர் வராரு. ரமண மகர்ஷியும் யூஸ்வலா உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துருக்காரு. அண்ட் ரமண மகர்ஷி வந்து இவரை பார்த்தோன்னே, அப்பா வா, நேத்து புக்கை வச்சுட்டு போனியே எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாரு. எடுத்து பார்த்தா அந்த எழுத முடியாத ஒரு பாகம் இருந்தது இல்லையா, அது பகவானே கைப்பட தானே எழுதினாரு. இது வந்து இந்த பக்தருக்கு அவ்வளோ அதிர்ச்சி, ஆச்சரியம். அவர் வந்து என்னடா இது அப்படின்னு சொல்லி அவர் அவ்வளோ ஆனந்தத்துல தாங்கி அவர் வந்து இந்த மொத்தத்தையுமே வந்து அவர் போய் பப்ளிஷ் பண்றாரு. மொத்தமாவே இந்த ஹோல் திங் வந்து அவர் போய் பப்ளிஷ் பண்ணி, அந்த பப்ளிஷ் பண்ணும்போது அவர் முன்னுரை எழுதி அவர் சொல்லியிருக்காரு, இந்த இடம் இந்த இடம் வரைக்கும் பகவானே எழுதினாரு, இது வந்து பகவானே கைப்பட எழுதின செக்ஷன் அப்படின்னு. உடனே அவர் வந்து மறுபடியும் போறாரு. போயிட்டு பகவான்கிட்ட ஆசீர்வாதம் வாங்க போறாரு புக்கை ரிலீஸ் பண்றதுக்கு. பகவானும் அதை படிச்சுட்டு எல்லாம் ஓகே, இந்த லைன்ல இருந்து இந்த வரி வரைக்கும் பகவான் எழுதினாரே அப்படின்னு போட்டிருக்கியே, அப்போ மித்த வரியெல்லாம் நீ எழுதின நீ நினைக்கிறியா, நீ வந்து உன்னால என்னை பத்தி எழுத முடியுமா அப்படின்னு வந்து கேட்பாரு. அப்போதான் இந்த டிவோட்டிக்கு வந்து அவ்வளோ ஆழமா ரியலைஸ் ஆகும். இதுதான் நம்ம எக்ஸாக்டா நம்ம வாழ்க்கையில பண்றதோட கதை. முக்காவாசி நேரம் நாம்பளே நம்மளோட சுய வெறுப்பினாலையும் சுயமறுப்பினாலையும் தொடர்ந்து நாமளே நம்மளை இழுக்கிறோம்.
தடங்களுக்கு வருந்துகிறோம். இதே போல இன்னொரு இன்சிடென்ட் இருக்கு ரமண மகர்ஷியோட வாழ்க்கையில இருந்து சுவாமிஜி இதுவும் சொல்லியிருக்காரு. இன்னொரு முறை மறுபடியும் புக் பப்ளிஷ் பண்ணும்பொழுது அந்த பப்ளிஷரோட பேர் அப்படின்னு சொல்லி அந்த பக்தரோட பேர் போட்டிருக்கும். உடனே அந்த பக்தர் வந்துட்டு ரமண மகர்ஷிட்ட வந்துட்டு, பகவானே, நான் நீங்க இந்த எல்லா புக்கும் நீங்க தானே எழுதுறீங்க, நான் எழுதுற புக் கிடையாது, ஏன் என் பேர் பப்ளிஷர்ல போட்டிருக்குங்கன்னு சொல்லி அவர் வந்து போய் பப்ளிஷிங் டிபார்ட்மெண்டோட சண்டை போடுறாரு. அதுக்கப்புறம் பகவான் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு. ரமணர் வந்து மெதுவா அப்படியே அவரோட சாந்த நிலையில இருந்து அவர் சொல்றாரு, அப்பா அமைதியா உட்கார். அந்த ஈகோ, எந்த அகங்காரம் வந்து தன்னோட பேர் வரணும்னு ஆசைப்படுறதோ அதே அகங்காரம் தான் தானே தன்னை பணிவா காமிச்சுன்னு, ஐயோ ஏன் என் பேர் ஏன் போட்டிருக்கீங்கன்னு கேக்குது, சோ நீ ரிலாக்ஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாரு. நல்லா கேளுங்க, அதிவினயம் தூர்த்த லட்சணம், இதான் சுவாமிஜி நேத்து சொன்னாரு.
தூர்த்த லட்சணம்.
ரொம்ப ரொம்ப அருமையா நம்மளோட இருக்கிற அந்த நெகட்டிவ் செல்ஃப் டாக்க நம்ம போலித்தன்மையா போலியாக நம்ம வந்து வாழ்க்கைய வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்றோம். அதுதான் பாழ்வாழ்வு எனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாம் உள்ளவோ வாழ்வாய் இனி நீ மயில்வாகனனே, வாழ்வாய் இனி நீ மயில்வாகனனே. பாழ்வாழ்வு எனும் இப்படுமாயிலே வீழ்வாய் என என்னை விதித்தனையே தாழ்வானவை செய்தன தாம் உள்ளவோ வாழ்வாய் இனி நீ மயில்வாகனனே. பா, ஒரு ஒரு வரியிலையும் சாஸ்திரம் ஸ்தோத்திரம் சூத்திரம்னு மூணுமே இருக்கு. இன்வேரியபிள் இன்செப்பரபிளா இருக்கு. அந்த முருகப்பெருமான பத்தி நம்மளுக்குள்ள எவோக் பண்ணக்கூடிய பக்தியோ இல்ல அந்த ஞானமோ இல்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அனுபவங்களோ, இது மூன்றுமே மிக மிக முக்கியமானது. எப்படி எவ்வளவு அற்புதமா வந்து இந்த ஹோல் இந்த சஷ்டியின் பொழுது சுவாமிஜி இந்த ஹையஸ்ட் ட்ருத்தை நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ்ல கொடுக்குறாரு. இல்லாட்டி நம்மள எத்தனை பேருக்கு சொல்ல முடியும் சொல்லுங்க? எத்தனை பேருக்கு வந்து நீங்க நினைச்சு கூட பார்த்திருப்பீங்க உங்களால இந்த சயின்ஸ் எல்லாம் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு?
ஓகே, கமெண்ட் செக்ஷன்ல மா கௌசல்யா நீங்க காமெண்ட் பண்ணிருக்கீங்க. மா, இப்பவே இந்த ஸ்கிரீன்ல ஒரு லிங்க் ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கோம். அதுல கிளிக் பண்ணிட்டு இப்பவே சைன் அப் பண்ணுங்கம்மா. கண்டிப்பா இந்த பரமசிவ சேனை ப்ரோக்ராம் நீங்க மிஸ் பண்ணக்கூடாது. நவம்பர் 1 ஸ்டார்ட் ஆகுது. நீங்க டைரக்டா வந்து திருவண்ணாமலையில அட்டென்ட் பண்ணலாம்.
சோ நம்ம எல்லாருமே இப்போ தர்ஷனுக்கு தயாராகலாம். எல்லாருமே நிமிர்ந்து உட்காருங்க, கண்களை மூடி நிமிர்ந்து அந்த தியான நிலையில எல்லாருமே உட்காருங்க. இந்த நம்ம எல்லாருமே இப்போ இந்த யூடியூப்ல நம்மளோட பாக்குறவங்களுக்கு எல்லாருமே இந்த ஸ்ட்ரீம் எண்ட் பண்ணி நாங்க புது ஸ்ட்ரீம் ஆரம்பிக்க போறோம். சோ நீங்க எல்லாருமே ஒரே ஒரு வாட்டி இதை ரிஃப்ரெஷ் பண்ணி நீங்க அந்த ஸ்ட்ரீம்ல ஜாயின்.
கண்களை மூடி நிமிர்ந்து உட்காருங்க.
ஆழ்ந்த தியான நிலையில் அமருங்கள். யூடியூப்ல நம்மளோட இணைந்து இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே ஒரு வாட்டி ரிஃப்ரெஷ் பண்ணி புது